புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது நடைபெற்று வருகிறது. தற்போது காயத்ரி ஸ்ரீகாந்த், புதுச்சேரி திமுக மகளிர் அணி அமைப்பாளர் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கு வந்து கேட்க போன உறவினர்கள் மேலேயும் தடியடி நடத்தியிருக்காங்க காவல்துறையை பயன்படுத்தி. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்ல குழந்தை வந்து போன சனிக்கிழமை காணாம போறாங்க. தொடர்ந்து 3 நாள் காவல்துறை வந்து தேடுதல் வேட்டை நடத்துறாங்க. 4வது நாள் வந்து குழந்தை சடலமா அந்த குழந்தையோட 150 மீட்டர் இடைவெளியில இருக்கக்கூடிய ஒரு கால்வாயில அந்த குழந்தை சடலமா மீட்டெடுக்கப்படுறாங்க. அன்னைக்கு தான் வந்து ஏன் இன்னும் வந்து தேடுதல் வேட்டையை துரிதப்படுத்தாம துணை ராணுவம் வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அந்த 4வது நாள் அந்த கால்வாயிலிருந்து குழந்தையோட பிணம் எப்படி வந்துச்சு? ஏன்னா அந்த கால்வாயில கிட்டத்தட்ட ஒரு 1000 பேராவது பார்த்துருப்பாங்க. அந்த பகுதியிலேயே சொல்லடை போட்டு தேடி ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தவங்க திடீர்னு அந்த குழந்தை அந்த இடத்துல எப்படி வந்துச்சுங்கிற அந்த கேள்வியை தான் முன் வச்சு ஒட்டுமொத்த சொந்தக்காரங்களும் பொதுமக்களும் வீதியில இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. அது ஒரு தன்னெழுச்சியான போராட்டம். அந்த தன்னெழுச்சியான போராட்டத்தை கலைக்கிறதுக்காக ஆர்ம்டு போலீஸையும் துணை இராணுவத்தையும் அங்க நிக்க வச்சு அவங்கள மிரட்டுற விதமா தடியடி நடத்தி அவர்களை கலைச்சு விட்டது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு செயல். ஏன்னா உள்ள அந்த விசாரணை எப்படி இப்ப நடக்குது, எப்படி தேடுதல் வேட்டை நடக்குது, குழந்தைக்கு என்ன ஆச்சு, போலீஸ்காரங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ஒருத்தர் கூட புதுச்சேரியினோட அரசு தரப்புல இருந்தோ இல்லைன்னா காவல்துறையினுடைய மூத்த அதிகாரிகளோ இதுவரை பத்திரிகையாளர்களை சந்திச்சு இதுதான் நடந்துச்சு, இவங்க தான் குற்றவாளிகள், இதுதான் காவல்துறை இந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க, எங்களோட நடவடிக்கைகள்ல திருப்திகரமா இருக்குன்னு இவங்க நம்புறதுக்கான சூழ்நிலையோ வாய்ப்பையோ புதுச்சேரி அரசு புதுச்சேரி மக்களுக்கு ஏற்படுத்தவே இல்லை. இவங்க எதுவுமே சொல்லாம ஏதோ மூடி மறைக்கிறாங்கிற சந்தேகத்தை தான் இன்னும் அது அதிகப்படுத்துறதே தவிர இன்னும் எங்களோட சந்தேகங்கள் குறையவே இல்லை. அதனால வீதிகள்ல ஆங்காங்கே, இது இங்கதான் அங்கதான் இல்லை, முத்தியால்பேட்டை பகுதியில, ECRல, மெயின் ரோட்ல, இந்திரா காந்தி சிக்னல், ராஜீவ்காந்தி சிக்னல் மக்கள் தன்னெழுச்சியோட தானாகவே முன் வந்து ஆங்காங்கே போராட்டங்களை நேற்றைய தினம் மட்டும் இல்லாம முன்தினம் அந்த குழந்தையோட சடலம் மீட்கப்பட்டதிலிருந்து இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனா இந்த தடியடி சம்பவம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு நிகழ்வாக இதை நாங்க பாக்குறோம். திமுகவினுடைய மகளிர் அணி ஆலோசனை கூட்டம் 2 வாரத்துக்கு முன்னாடி நடைபெற்று அதுலயும் நாங்க ஒரு தீர்மானத்தையே போடுறோம். குழந்தைகள் நல ஆணையம் இங்க இல்ல, மகளிர் ஆணையம் இங்க இல்ல, அதை உடனடியாக இதை இந்த புதுச்சேரி அரசு செயல்படுத்த வேண்டும் என இந்த கூட்டம் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறதுன்னு போட்டோம். ஆனா பத்திரிகை தலையங்க செய்திகள்ல கூட இதுக்கு முன்னாடி இருந்த குழந்தைகள் நல ஆணையம் அவங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு 600 பக்க ஆய்வறிக்கை அந்த குழுவின் மீது புகாராக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காம அவங்க தப்பிக்கிறதுக்கு கூண்டோட ராஜினாமா பண்றாங்க.
அந்த கூண்டோட ராஜினாமா பண்ண கும்பல்ல ஏன் இன்னும் சட்ட நடவடிக்கை எடுக்கல? புதிதாக ஏன் இன்னும் வந்து குழந்தைகள் நல ஆணையத்தை நிர்ணயிக்கல? NCPCRல இருந்து ஏன் கமிட்டி மெம்பர்ஸ் யாரும் வந்து பாண்டிச்சேரியை பார்க்கல? இந்த மாதிரியான கேள்விகளையும் நாங்கள் முன் வச்சு திமுக மகளிர் அணி சார்பிலும் அமைப்பாளர் சார்பிலும் நாங்கள் போராட்டத்தை நடத்துறோம். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பாண்டிச்சேரியில கஞ்சா புழக்கம் அதிகரிச்சிருக்கு. பிப்ரவரி மாதம் திமுகவினுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரும் அப்புறம் அமைப்பாளருமான
இணைப்பில் வந்து உங்களது பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.